கிராக் சார் அதாவது
ஒன்பது வண்டி வந்து பஸ் வர ஏன் வர பஸ் தான்.
ஆமாங்க சார். இப்படி தான் சார்.
இந்த பக்கம் பஸ் நிற்குங்க.
சார் இப்படி வந்து இப்போ இங்கே பார்த்து அப்படி சுற்றி சார் பிளாக் வைஸ் சார்.
கரெக்டாக எப்படி இருக்கீங்க? நீங்கள் எப்படி பண்ணுவீங்களா?
இல்லை, இதுக்கு மேலே நமக்கு மூணு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்பது. ஆ ஒரே சார்.
ரெண்டும் பேக்கும் ஃப்ரண்ட்டும் வரும்.
ஆமாம், ஒயரிங் தான் சார். ஒயரிங் அந்த கொஞ்சம் கொஞ்சம் மீதியெல்லாம் முடிஞ்சு.
இது முடிஞ்சிருச்சு. டெர்மினல் ஒன்று டெர்மினல் ஒன்று தானே அது?
இந்த ஒயரிங்லாம் முடிஞ்சிருக்கு. ஆமாங்க சார். லேபர் டைம் இதுனால
ரொம்ப மோசமாக இருக்குப்பா சைடு. இவ்வளோ பேர் ஏறினா எப்படியா இருக்குது? நல்லா அதை பார்த்துருக்கீங்க.
இல்லை, நான் கீழே இறங்கி இருக்கு அந்த
அப்படியே அதை மாட்டி விட்டீங்க மாதிரி சரியில்லை.
அது அது இருந்துச்சுன்னா ஏதாவது கிராக் இருந்துச்சுன்னா கூட மறுபடியும் இல்லை தட்டி பார்ப்போங்க சார்.
போடும் போதே பார்க்க சொல்லுங்கப்பா. அது மாதிரி போட
இல்லைங்க சார், என்ன செக் பண்ணுங்க, இன்னும் செக் பண்ணுவாங்க சார். நாங்கள் திருப்பி.
இல்லைம்மா, போடும் போதே கார்னர்லாம் சிப்பாயிருக்கு பாரு, பார்த்து போட சொல்லு. கார்னர் சிப்பா இருக்குல்ல, போடும் போதே ஏன் போடுறீங்க? பாரு, ஏதாவது உடஞ்சதெல்லாம் போட்டுறீங்க பாரு. உடஞ்ச உடஞ்சதெல்லாம் போடாதீங்க.
இல்லை, எடுத்துருவோம். லாஸ்ட் ஃபைனல்லாம் பார்த்தீங்கன்னா
இது மாதிரி உடைச்சதெல்லாம் போடக்கூடாது.
அவனை சார் அதாவது இந்த இது வச்சு வாங்க.
இது மாதிரி எல்லாம் தெரிச்சிருக்கு.
நான் நான் இன்னும் ஃபைனல் அவங்க பண்ணி கொடுத்தேன், மார்க்கிங் போடுவோம் சார்.
காலம் டு காலம் ரீயூஸ் பண்ணக்கூடாது.
இதுலேருந்து ரெண்டாக இதை பிரிங்க சார். சைட் ஸ்லோப்பில் அப்படியே பிரிங்க சார்.
சைடு கட்டிங்
அது கட்டிங் மெட்டீரியல்.
ஆமாம், கவுண்டிங் பண்ணுவாங்க. கவுண்டிங் போட்டு வாங்கி
நார்மல்
வேறு சைடு மரமே சரியில்லையப்பா. ஆள் பிஎம் போடு, ஒருத்தர் ஓனருக்கு போடுங்கப்பா. எங்க எங்க பிரிக்க இறக்கிருக்கீங்க?
அந்த அந்த பக்கம் இருக்குது.
அங்க இறக்கிட்டு அங்கேருந்து எப்படி டிரான்ஸ்போர்ட் பண்ணுவீங்க அதை?
இல்லை, இங்கே பிரிக்க முடியாது.
அப்பா நீ அந்த பில்டிங் தான் சொல்ற, இங்கே தான் இறக்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னீங்க.
முன்னாடி சார். இந்த ஆ முன்னாடி பழைய காலேஜ்.
இதில் டைமிங் வருது.
என்ன இவ்வளவு லூஸா போடுறீங்க?
இது பண்ணலைங்க சார், பிசிசி போடணும்.
இதுல எவ்வளவு கடை வந்துச்சுல?
இதில் அந்த பதினெட்டு ப்ளஸ் டாய்லெட் அது
அது பதினெட்டு, இது பதினெட்டா?
பதினாலு பதினாலு சார்.
இது பதினாலு ப்ளஸ் அஞ்சு ப்ளஸ் அஞ்சு டைனிங்.
பதினாலு பதினாலு அந்த சைடு அதோட சேர்த்து வருமா?
அது தனி சார்.
அது தனி.
அது இருபத்தி நாலு ப்ளஸ் அஞ்சு.
இது மார்க்கெட் என்ன?
ஸ்டாப் த்ரீ.
மார்க்கெட் த்ரீயா?
ஆ, மார்க்கெட் தெரியுங்க சார்.
அது மார்க்கெட்
அது மார்க்கெட் ஃபோரா?
பதினாலு ப்ளஸ் ஒரு அஞ்சு.
ஃபோர்.
ஃபோரா? அதுல எவ்வளோ வருது?
அங்கே இருக்கிறது ப பதினஞ்சு. இதில் வந்து இருபத்தி நாலு ப்ளஸ் அஞ்சு.
இது என்ன ஸ்டேஜில் இருக்குது?
அது பில்டிங் ரூமுக்கு ரெடி பண்ணி மேலே வந்து
இல்லை, மலைக்குள்ள எல்லாம் வந்துருங்களா மேலே? காப்பாற்றுறதுக்காக இப்போ எப்படி சொல்லிட்டு இருக்கேன், இதை அதை பண்றாங்க இதை பண்றாங்கன்ட்டு என்ன பண்ண போற? இல்லை, உன்னோட ஐடியா என்ன? மார்க்கெட் அடிக்கிறது யாரு என்ன சொன்னாங்க? என்ன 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 கணக்கு போட்டு மார்க்கெட் ஒன்னுக்கு எவ்வளோ ஷாப்பு? மார்க்கெட் ஒன்று இப்போ மார்க்கெட் ஒன்று, மார்க்கெட் டூ எப்போ முடியும்?
மார்க்கெட் ஒன்று இன்னும் ஒரு எட்டு நாள் முடியும் சார். உத்தரவு முடிச்சா பேச முடியாது.
அப்பா அவ்வளோதான் அவ்வளோதான் எனக்கு தெரியாதயா. நீ இந்த இந்த வேலையை முடிக்காம வெளில இதெல்லாம் தப்பு. கரூர்ல இருந்து நான் வரதுக்கு நான் வெயிட் பண்ண முடியாது. இங்கே சேம்பர் பீஸ் இங்கே கிடைக்காது உனக்கு. எவ்வளோ கிடப்பாது? மூணு கொத்தனார் வேலை செஞ்சுட்டு இருப்பான், கல் இல்லைன்ற.
அந்த பக்கம் இறக்கிட்டு கிடையாது சார். அதுக்காக
ஏப்பா நீ முடியும் போதே பிளான் பண்ணமா இல்லையா? கல் உனக்கு தெரியாதா? இதுக்கு எவ்வளவு கல் வரும்னு தெரியாதா உனக்கு? ஏய், எனக்கு வேலை செஞ்சு கொடுக்குற நீ. இல்லை, நானும் எல்லாத்தையும் கேட்டு போகணும்னு நினைச்சிட்டு இருக்கேன். அங்க லோடு இறக்குறேன்ற, அப்புறம் அங்க எங்க லோடு முடியுதோ வைக்க வேண்டியதானே. நாங்க பதில் சொல்லிட்டு இருக்கோம், சீக்கிரம் முடியும் சீக்கிரம் முடியும். என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க?
மதி என்ன இப்படி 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 போகுது?